இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
Kallakurichi யில் நடந்த இதே சம்பவம் வந்து நாளைக்கு உங்கள் ஊர்லேயும் உங்கள் மாவட்டத்துலேயும் ஏன் வந்து உங்கள் அண்ணன் தம்பியாக கூட வந்து இதே மாதிரி வந்து குடிச்சிட்டு இறக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயம் உருவாகும். எத்தனை பேர் இறந்தாலும் சரி, எத்தனை மாவட்டத்தில் எத்தனை உயிர் பறி போனாலும் சரி, ஆனால் திரும்பவும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் வருவாங்கன்னா இந்த மாறி மாறி ஆளக்கூடிய திராவிட கட்சிகள் தான் வந்து வருவாங்க. மக்களும் அவங்களுக்கு வந்து பார்த்து பார்த்து அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து வச்சு திரும்பவும் வந்து இதே மாதிரி வந்து சுடுகாட்டுக்கு போவாங்க. திரும்பவும் அதே மாதிரி 10 லட்சம் 20 லட்சம் வாங்கிட்டு இதே மாதிரி தான் வந்து நம்ம வந்து வழக்கம் போல் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த மாற்றம் மாறணும் அப்படின்னா வந்து ஆட்சி மாற்றம் வரணும்.